வணக்கம் வன்னியர் உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொளி. டி எம் படையாச்சி வழங்கும் அரசியல் வழிகாட்டி. சேலம் வன்னியர்கள் சமூகத்தை தரம் தாழ்த்த முயற்சி, பொய்யான மக்கள் தொகை, பொய்யான சட்டமன்ற தொகுதிகளை உருவாக்கும் வன்மம். சேலம் மாவட்டம் அரசர் வன்னியர் சமூகம். சேலம் என்றால் வன்னியர் சமூகத்தின் கோட்டை என்பார்கள். சேலம் மாவட்டம் பதினோரு சட்டசபை தொகுதிகள் கொண்டது. அவைகள் எண்பத்தி ஒன்று கெங்கவல்லி, எண்பத்தி இரண்டு ஆத்தூர், எண்பத்தி மூணு ஏற்காடு, எண்பத்தி நாலு ஓமலூர், எண்பத்தி ஐந்து மேட்டூர், எண்பத்தாறு எடப்பாடி, எண்பத்தி ஏழு சங்ககிரி, எண்பத்தி எட்டு சேலம் மேற்கு, எண்பத்தி ஒன்பது சேலம் வடக்கு, தொண்ணூறு சேலம் தெற்கு, தொண்ணூத்தி ஒன்று வீரபாண்டி போன்ற பதினோரு சட்டமன்ற தொகுதிகள். இவைகளில் எண்பத்தி ஒன்று கெங்கவல்லி, எண்பத்தி ரெண்டு ஆத்தூர் எஸ்சிக்கு ஒதுக்கப்பட்டது. எண்பத்தி மூணு ஏற்காடு எஸ்டி, அதாவது பழங்குடியினருக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியாகும். தற்போது ஏடிஎம்கே சார்பாக எட்டு சட்டசபை உறுப்பினர்கள், இரண்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக, ஒன்று திமுக சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். எண்பத்தி ஒன்று கெங்கவல்லி எஸ்சி தொகுதியில் மக்கள் தொகை விபரம்: அருந்ததியர் இருபத்தைந்து சதவீதம், வன்னியர்கள் பதினைந்து சதவீதம், கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் பதிமூன்று சதவீதம், உடையார் பத்து சதவீதம், செட்டியார் ஐந்து சதவீதம் உள்ளார்கள். இந்த தொகுதி வன்னியர்கள் இரண்டாம் இடத்தில் உள்ளார்கள். எண்பத்தி இரண்டு ஆத்தூர் எஸ்சி தொகுதி வன்னியர்கள் இருபத்தி மூன்று சதவீதம், கொங்கு வெள்ளாள கவுண்டர் பனிரெண்டு சதவீதம், அருந்ததியர்கள் பதினோரு சதவீதம், பறையர்கள் பதினோரு சதவீதம், உடையார் பத்து சதவீதம் உள்ளார்கள். வன்னியர் சமூகம் முதலிடத்தில் உள்ளார்கள். எண்பத்தி மூன்று ஏற்காடு சட்டமன்ற தொகுதி பழங்குடியினருக்கு ஒதுக்கப்பட்டது. பழங்குடியினர்கள் முப்பத்தி மூன்று சதவீதம், வன்னியர்கள் இருபது சதவீதம், பறையர்கள் பத்து சதவீதம், உடையார் எட்டு சதவீதம், நாடார் ஆறு சதவீதம் உள்ளார்கள். இந்த தொகுதி பழங்குடியினர்கள் முதலிடத்தில் உள்ளார்கள். எண்பத்தி நாலு ஓமலூர் பொது தொகுதி வன்னியர்கள் முப்பத்தாறு சதவீதம், ஆதி திராவிடர்கள் இருபது சதவீதம், கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் பனிரெண்டு சதவீதம், செட்டியார்கள் ஆறு சதவீதம், நாடார்கள் ஆறு சதவீதம் உள்ளார்கள். இந்த தொகுதியில் வன்னியர்கள் சமூகம் மக்கள் தொகையில் முதலிடத்தில் உள்ளார்கள். எண்பத்தி ஐந்து மேட்டூர் சட்டசபை தொகுதி வன்னியர்கள் முப்பத்தி ஐந்து சதவீதம், ஆதி திராவிடர்கள் பதினாலு சதவீதம், கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் பனிரெண்டு சதவீதம், செட்டியார் பத்து சதவீதம், நாடார்கள் எட்டு சதவீதம் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். இந்த தொகுதி வன்னியர்கள் முதலிடத்தில் உள்ளார்கள்.
எண்பத்தி ஆறு எடப்பாடி சட்டமன்ற தொகுதி வன்னியர்கள் முப்பத்தி ஏழு சதவீதம், மீனவர்கள் பதிமூன்று சதவீதம், கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் பனிரெண்டு சதவீதம், ஆதி திராவிடர்கள் பத்து சதவீதம், நாடார்கள் எட்டு சதவீதம். இந்த தொகுதியில் வன்னியர்கள் முதலிடத்தில் உள்ளார்கள். எண்பத்தி ஏழு சங்ககிரி கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் இருபது சதவீதம், வன்னியர்கள் பதினைந்து சதவீதம், ஆதி திராவிடர் பதிமூன்று சதவீதம், முதலியார் ஏழு சதவீதம், நாடார் ஆறு சதவீதம். இந்த தொகுதியில் கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் முதலிடத்தில் உள்ளார்கள். எண்பத்தெட்டு சேலம் மேற்கு வன்னியர்கள் அறுபத்தோரு சதவீதம், ஆதி திராவிடர் பதினைந்து சதவீதம், கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் ஐந்து சதவீதம், கிறிஸ்துவர்கள் மூன்று சதவீதம், இஸ்லாமியர்கள் ரெண்டு சதவீதம். இந்த தொகுதி வன்னியர் சமூகம் முதலிடத்தில் உள்ளது. எண்பத்தி ஒன்பது சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி வன்னியர்கள் இருபத்தி மூன்று சதவீதம், செட்டியார் பதினைந்து சதவீதம், ஆதி திராவிடர் பனிரெண்டு சதவீதம், இஸ்லாமியர் பதினோரு சதவீதம், முதலியார் ஏழு சதவீதம். இந்த தொகுதியும் வன்னியர் மக்கள் முதலிடத்தில் உள்ளார்கள். தொண்ணூறு சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதி செட்டியார் சமூகம் இருபத்தைந்து சதவீதம், வன்னியர்கள் பதினாலு சதவீதம், முதலியார்கள் பத்து சதவீதம், சொஜிங்க வெள்ளாளர் பத்து சதவீதம், ஆதி திராவிடர் பத்து சதவீதம். இந்த தொகுதி செட்டியார் சமூகம் முதலிடத்தில் உள்ளார்கள். தொண்ணூத்தி ஒன்று வீரபாண்டி சட்டசபை தொகுதி வன்னியர்கள் இருபத்தெட்டு சதவீதம், ஆதி திராவிடர் இருபது சதவீதம், கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் பனிரெண்டு சதவீதம், செட்டியார் ஐந்து சதவீதம், கிறிஸ்துவர்கள் மூன்று சதவீதம். இந்த தொகுதியும் வன்னியர் சமூக மக்கள் முதலிடத்தில் உள்ளார்கள். ஆக மொத்தம் சேலம் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள். வன்னியர் சமூகம் ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் முதலிடத்தில் உள்ளார்கள். நான்கு சட்டமன்ற தொகுதியில் இரண்டாம் இடத்தில் உள்ளார்கள். ஒரு தொகுதி ஏற்காடு பழங்குடியினர், ஒரு தொகுதி சங்ககிரி கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள், ஒரு தொகுதி சேலம் தெற்கு செட்டியார்கள், ஒரு தொகுதி கெங்கவள்ளி அருந்ததியர்கள் உள்ளார்கள். ஆக மொத்தம் பதினொன்று.
மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.